எங்கள் அப்பாவுடைய சொந்த உழைப்பில் வாங்கிய சொத்துக்கள் 4 முதல் 5 இருக்கும். மேலும் எங்களுடைய மூதாதையர், அதாவது பரம்பரை சொத்தும் இருக்கிறது. எங்கள் பெற்றோருக்கு எங்கள் அண்ணன் நானும் என 2 பேர் தான் வாரிசாக இருக்கும். எனக்கு சேர வேண்டிய சொத்தை எங்கள் அப்பா கிட்ட கேட்டால் சொத்து பையனுக்கு, அதாவது என்னுடைய அண்ணனுக்கு மட்டும்தான் கொடுப்பேன் சொல்கிறாரு. எங்கள் அப்பா சொத்தில் நான் பங்கு கேட்க உரிமை இருக்கா இல்லையா? இல்லைனா என் பிள்ளைகளுக்கு, அதாவது தாத்தா சொத்து பேரன்களுக்கு உரிமை கிடைக்குமா அப்படிங்கிற கேள்விக்கு இந்த வீடியோவில் விடை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த சூழ்நிலையில் எந்தெந்த வகையான சொத்துக்களுக்கு பெண்களுக்கு உரிமை இருக்குது, எந்த வகையான சொத்துக்களுக்கு பெண்களுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு, சுப்ரீம் கோர்ட்டில் இதே போல் ஒரு வழக்கு வந்து அவங்க சொன்ன தீர்ப்பினுடைய ஆதாரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு தெளிவாக டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ஆதாரத்தோடு உங்களுக்கு டீட்டெயிலாக கிளியர் பண்ணுறேன். என்னவென்றால், சொத்து குடும்ப சொத்து, அதாவது பரம்பரை சொத்து அல்லது அப்பா அம்மா சொந்த உழைப்பில் வாங்கிய சொத்து அப்படிங்கிற டீட்டெயில் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது அப்பா அம்மா அவர்களோட உழைப்பில் வாங்கிய சொத்து சுய சம்பாதிய சொத்து அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்க விவசாயம் செய்து, வேலை செய்து, பிஸ்னஸ் பண்ணி, இதுபோல் வேலை செஞ்சு அவங்க சுயமாக சம்பாதித்து வாங்கிய சொத்து தான் வந்து சுய சம்பாதிய சொத்து அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு வகை வந்து மூதாதையர் சொத்து. அப்பா மகன் பரம்பரை பரம்பரையாக வந்து தலைமுறை தலைமுறையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மூதாதையர் சொத்து இருக்கும். இது வந்து பரம்பரை சொத்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம் ரெண்டு வகையாக. இந்து வாரிசுரிமை சட்டம் 1956 படி பரம்பரை சொத்து, அதாவது மூதாதையர் சொத்து அல்லது அப்பா அம்மா அவர்களுடைய சொந்த உழைப்பில் வாங்கிய சொத்து எதுவாக இருந்தாலும் பெண்ணுக்கு உரிமை கோர, அதாவது பங்கு பெற முடியாது என்று இருந்தது. ஆனால் 2005ஆம் ஆண்டு இந்த சட்டம் திருத்தம் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்து வாரிசுரிமை சட்டம் 2005 படி ஆண் வாரிசுகளுக்கு சொத்தில் உரிமை உள்ளது போல பெண்களுக்கும் சொத்தில் உரிமை உள்ளது என்ற சட்ட திருத்தம் செய்தனர். 2020ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கு வந்துள்ளது. அந்த தீர்ப்பில் தெளிவான விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனுடைய டீட்டெயிலாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக ஸ்டெப் பை ஸ்டெப்பையாக சொல்கிறேன். இப்போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்றதை பார்க்கலாம். பரம்பரை சொத்து அல்லது அப்பா அம்மா சுயமாக சம்பாதிய சொத்தில் இருக்கிற பங்கு, அந்த பெண் அவளுடைய பாகத்தை எனக்கு வேண்டாம் என்று விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்திருந்தால், அல்லது அவளுடைய கையொப்பம் போட்டு விடுதலை பத்திரத்தில் எனக்கு சொத்து வேண்டாம் என எழுதி கொடுத்திருந்தால், அந்த பெண் வந்து திரும்பவும் அந்த சொத்தை கேட்டு பெற முடியாது.
ஆனால் மேற்கண்ட குறிப்பிட்ட சொத்தில் அந்த பெண்ணுக்கு கொடுக்க இருக்கிற பங்கை பணமாக கொடுக்கிறேன் என எழுதி வாங்கி கொண்டு அந்த பெண்ணுக்கு பணம் கொடுக்காமல் ஏமாற்றினால் அந்த பெண் மேற்கண்ட சொத்தில் அவளுக்கு பங்கு கிடைக்க கேட்டு வாங்கி கொள்ள முடியும். இப்படியும் நடக்கலாம். விடுதலை பத்திரத்தில் அந்த பெண்ணுடைய கையெழுத்தை இவர்களாக போட்டு சீட்டிங் செய்யலாம். அதாவது முறைகேடு செய்திருந்தால் இந்த விஷயம் அந்த பெண்ணுக்கு தெரியும் பட்சத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதை நிரூபித்தால் அவளுக்கான பங்கை நீதிமன்றம் பெற்றுத்தரும். உச்சநீதிமன்றத்தில் 2020ஆம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் பற்றி இப்போ நம்ம விளக்கமாக பார்க்கலாம். நான் வீடியோவில் ஷோ பண்ணுற இந்த ஆர்டர் காப்பியில் மனுதாரர் யார் அப்படின்னா வினிதா, எதிர் மனுதாரர் வந்து ராகேஷ் அப்படின்றவர். வழக்கு தொடர்ந்து வழக்கு வந்து பதிவாகி இருக்குது. இந்த வழக்கில் என்னென்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். பெண்களுடைய மூதாதையர் சொத்து கேட்டு தான் இந்த கேஸ் வந்து ஃபைல் ஆகிருக்கு. இதற்கு நீதிமன்றம் தீர்ப்பின் தெளிவான விளக்கம். முதல்ல இந்து வாரிசுரிமை சட்டம் 1956 படி செக்ஷன் 6இல் திருத்தம் செய்யப்பட்டது. 1956 செக்ஷன் 6இல் வந்து திருத்தம் செய்யப்பட்டு இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி மகளுக்கு சொத்தில் பங்கு கொடுக்கப்பட்டது. இதுபோல் ஒரு தீர்ப்பு வந்தவுடனே மிகப்பெரிய குழப்பத்தில் சந்தேகம் ஏற்பட்டது. என்ன அப்படின்னா, இந்த சட்டத்தில் சில குழப்பங்கள் இருந்தன. அப்பா உயிரோடு இருக்கும்போது பெண்ணுக்கு பங்கு கிடைக்குமா அல்லது அப்பா இறந்த பிறகு பெண்ணுக்கு பங்கு கிடைக்குமா என்றும், மகளுக்கு ஆணுக்கு கொடுப்பது போல மூதாதையர் சொத்தில் சம உரிமை பெண்ணுக்கு இருக்கிறதா என்ற சந்தேகமும் இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் சுப்ரீம் கோர்ட் ஒரு விரிவான விளக்கம் கொடுத்தது. ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்த ஒரு மகளுக்கு அவள் பிறந்த நாள் அன்றே மூதாதையர் சொத்தில் உரிமை உண்டு என்றும், அதுவும் மகனுக்கு எந்த அளவுக்கு உரிமை உள்ளதோ அதே அளவு பெண்ணுக்கு உரிமை உள்ளது என்று நீதிமன்றத்தில் விளக்கம் கொடுக்கப்பட்டது. அடுத்ததாக 2005ஆம் ஆண்டு சட்ட திருத்தம் செய்வதற்கு முன்னாடி அப்பா இறந்துவிட்டால் பெண்ணுக்கு சொத்தில் பங்கு இல்லை அப்படிங்கிற விளக்கமும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் இப்பொழுது இந்த 2005ஆம் ஆண்டில் சட்ட திருத்தம் செய்து அப்பா சொத்தில் பங்கு இல்லை என்று கூறியதை மறுத்து 2005ஆம் ஆண்டுக்கு முன்னாடி அப்பா இறந்திருந்தாலும் சரி, அப்பா உயிரோடு இருந்தாலும் சரி, மகளுக்கு சம உரிமை பங்கு உள்ளது என தீர்ப்பு கூறியது.
அடுத்த விளக்கம் என்ன அப்படின்னா, பெண்களுக்கான ஜாயிண்ட் ஃபேமிலி கூட்டு குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு சம உரிமை, பங்கு கேட்பதற்கான உரிமையும் உண்டு என்று தெரிவிக்கப்பட்டது. எந்த சூழ்நிலையில் ஒரு பெண்ணுக்கு சொத்து கிடைக்காது என்றால் 20/10/2004ஆம் ஆண்டு சட்ட திருத்தம் செய்வதற்கு முன்னாடி பாகப்பிரிவினை செய்திருந்தால், இதன் மூலம் சொத்தை அவரவர் பிரித்து கொண்டு இருந்தால் அந்த சொத்துக்கள் அவர்களுக்கு மட்டுமே சொந்தம், அவர்களுக்கு செல்லுபடியாகும். அதாவது பங்கு பிரிக்கப்பட்ட சொத்தில் பங்கு பெற முடியாது என்று சுப்ரீம் கோர்ட் விளக்கம் கொடுத்தது. ஒருவேளை மகள் திருமணமாகி கணவன் வீட்டிற்கு சென்றிருந்தாலும் மூதாதையர் சொத்தில் பங்கு பெற முடியும் என்பதற்கு உரிமை உள்ளது என்றும் நீதிமன்ற தீர்ப்பில் அந்த ஆர்டர் காப்பியில் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருந்தாங்க. இப்போ உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சிம்பிளாக ஒரு டீட்டெயில் சொல்லிடுறேன் பாருங்கள். 1, அப்பா அம்மா உழைச்சி சுயமாக சம்பாதித்த சொத்தில் ஒரு பெண் உரிமை கேட்க பங்கு கேட்க முடியாது. 2, 20/12/2004ஆம் ஆண்டுக்கு முன்னாடி உங்களுடைய சொத்து பாகப்பிரிவினை செய்யப்பட்டிருந்தால் அந்த சொத்தில் ஒரு பெண் உரிமை கேட்பது முடியாது, பங்கு கேட்க முடியாது. மூன்றாவது, விடுதலை பத்திரத்தில் ஒரு பெண் அவளாக சொத்து வேண்டாம் என எழுதி கையொப்பமிட்டு கொடுத்திருந்தால் அதை திரும்பி கேட்கவும் முடியாது, சொத்தில் பங்கு பெற முடியாது. இந்த 3 விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த வகையான சொத்துக்களில் பங்கு கேட்க முடியாது என்றும், அதாவது அப்பா அம்மா சொந்தமாக உழைச்சி அவங்க வாங்கின சொத்தில் பங்கு கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றதும், மூதாதையர் சொத்தில் பங்கு பெற முடியுன்றதையும் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த சூழ்நிலையில் பெற முடியாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லிகிட்ருக்கேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்குங்க. இந்த ஆர்டர் காப்பி, சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆர்டர் காப்பி உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக டெலிகிராம் போகும். அங்கே போயிட்டு ஆர்டர் காப்பியை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஆர்டர் காப்பியை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், படிச்சுக்கலாம். ஓகேவா? ஆர்டர் காப்பி வேணும்னா டெலிகிராமில் கொடுத்துருக்கேன். டெலிகிராமில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. மற்ற அப்டேட்ஸ் வந்தால் நான் கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Okay, bye.